தேர்வை எதிர்த்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் களமாடி கொண்டிருக்கும் திராவிட கழக தோழர்களுக்கு மக்கள் மன்றத்தினுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆசிரியர் அவர்கள் இந்த வயதான காலத்திலையும் தொடர்ந்து இளைஞர் மாதிரி இந்த நீட்டை எதிர்த்து நீட்டை ஒழிக்கிறதுக்காக தொடர்ந்து பிரச்சாரமா செஞ்சுன்னு இருக்காரு. அவரோட நம்மெல்லாம் களமாடணும்னு கேட்டுக்கின்னு தோழர்களே, இந்த பாஜக அரசு எப்போ ஆட்சிக்கு வந்ததோ, மோடி எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ தொடர்ந்து நமக்கு போராட்டமாக தான் இருக்கு. ஏன்னா நீட் தேர்வை கொண்டு வந்ததுல இருந்து பாருங்க, தொடர்ந்து ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து நீட்டால பலியாயிருக்காங்க, தற்கொலை செஞ்சுன்னு இருக்காங்க. நீட் தேர்வு பாஜக எப்படி ஒரு ஊழல் கட்சியோ அதே போலதான் இந்த நீட்டும் வந்து ஒரு ஊழல் ஊழல் தான் செஞ்சுன்னு இருக்காங்க இந்த பாஜக. ஏன்னா பீகார்ல நீட் தேர்வு எழுதும்போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாணவருக்கு வந்து முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அந்த மாணவர் வந்து மா இந்தியாவிலேயே முதலிடம் அப்படின்றதெல்லாம் நம்ம செய்தியை படிச்சிருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து தனியார் மயமாக்கணும். பிஜேபினாவே தனியார் மயம் தான், கார்பரேட் மயமாக்குறது தான் பிஜேபி வேலையா வச்சுன்னு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு காசு உள்ளவனுக்கு தான் கல்வி என்ற நிலையை வந்து இந்த பாஜக மோடி அரசு கொண்டு வந்துருச்சு. நம்ம வந்து இந்த நீட்டை ஒழிக்கிறதுக்காக கண்டிப்பா தொடர்ந்து எல்லாரும் தீவிரமா போராடணும். அது மட்டும் இல்லாத இந்த ஒரு பக்கம் கல்வியில தனியார் மயம், எல்லா துறையும் தனியார் மயம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாத இந்த நீதிமன்றங்கள்லாம் எதுக்கு தான் இருக்குன்னே தெரியல. உதாரணத்துக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்துன்னு இருக்கு, திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரத்தை எடுத்துப்போம். அங்க இருக்கிற ஒரு நீதிபதி ஜே ஆர் சுவாமிநாதன் ஒரு நீதிபதி, நான் சனாதன தர்மத்தின்படி தான் நான் தீர்ப்பு வழங்குறேன்ற அந்த சங்கீத்தனமான திமிர்த்தனமான பேச்சு வந்து தொடர்ந்து பேசின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாத தமிழ்நாட்டுல மத கலவரத்தை உருவாக்குறதுக்காக பிஜேபி என்னென்ன வழியெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியுமோ அந்த வழியில தொடர்ந்து செஞ்சுன்னு இருக்கு. ஒரு பக்கம் சினிமா கூத்தாடிகளை வச்சு இந்த திராவிட மாடலுக்கு எதிராக தொடர்ந்து திராவிட இயக்கத்துக்கு எதிராகவும் பெரியாருக்கு எதிராகவும் பரப்புரை செஞ்சுன்னு இருக்காங்க. உதாரணத்துக்கு விஜய் எடுத்துக்கோ, விஜய் வச்சு ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் பரப்புரை. அதே போல சீமான ஒரு பொம்பளை பொறுக்கி இருக்கான், அவன் இன்னைக்கு கூட வந்து பெரியாரை பத்தி ரொம்ப கேவலமா தொடர்ந்து பேசினே இருக்கான். இப்ப சீமானை வந்து இறக்கி விட்டு இருக்கு இந்த பிஜேபி. யாரு வந்தாலும் இங்க வந்து பெரியார், இது வந்து தமிழ்நாடு வந்து பெரியார் மண், பெரியார் மண்ணை யாரால என்ன பண்ண முடியாது, அசைக்க கூட பார்க்க முடியாது. ஏன்னா பல பேர் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பார்ப்பன சங்கிகள், பார்ப்பன கூட்டம் என்னென்ன பண்ணி பார்த்தாங்க, தமிழ்நாட்டை ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா தமிழ்நாடு மட்டும் இங்க நீட்டுக்காக போராடின்னு இல்லை, தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பல மாநிலங்கள் வந்து இந்த நீட்டை எதிர்க்கணும் வந்து போராடின்னு இருக்கோம். எப்படியாச்சும் பாஜக கொள்ளைப்புறம் வழியாக தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்கிறதுக்காக தொடர்ந்து அந்த வழியை செஞ்சுட்டு இருக்கு. இன்னைக்கு அதிமுகவை பிஜேபியினுடைய அடிமையை மாத்திருச்சு. ஏன்னா அதுக்கான தலைமை இல்லாததால ஆஹ், என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு எடப்பாடி வந்து ரைடுக்கு பயந்துன்னு பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாரு. அதே போல டிடிவி தினகரன் இப்படி பலரும் வந்து ரைடுக்கு பயந்துன்னு வந்து இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணியில போய் சேர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறையே கிடையாது. காரணம், அவங்க சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களை பாதுகாக்கணும். மக்கள் மீதான அக்கறை இல்லாமல் தொடர்ந்து அவங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக இவங்க பிஜேபியினுடைய கைக்கூலியா மாறிட்டாங்க. இவங்களெல்லாம் நாம வந்து பெரியாருடைய கைத்தடியை கொண்டும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை வழியில இவங்கெல்லாம் நம்ம இந்த தமிழ்நாட்டை விட்டு விரட்டி அடிக்கணும். ஏன்னா இப்ப சாதிக்கு ஒரு நீதி எப்படி அஹ், மனித தர்மத்துல வழங்குச்சோ அதே போலதான் இந்த நீட் என்ற தேர்வை கொண்டு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் படிக்க கூடாதுன்றதுக்காக தான் தொடர்ந்து இந்த மோடி அரசாங்கம் இந்த நீட் தேர்வை நம்ம மீது வந்து திணிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம வந்து தொடர்ந்து போராடணும். அது மட்டும் இல்ல தோழர்களே, இப்ப தொழிலாளர் சட்டம் ஒண்ணு கொண்டுட்டு வந்தாங்க. அந்த தொழிலாளர் சட்டம் யாருக்காக பாத்தீங்கன்னா மொத்த முதலாளிக்கான ஒரு தொழிலாளர் சட்டம். நேத்து கூட உச்ச நீதிமன்றம் அஹ், தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அஹ், வீட்டு வேலை செய்யற தொழிலாளர்களுக்கு வந்து அஹ், குறைந்தபட்ச ச- ஊதியத்தை வந்து நிர்ணயம் செய்யக்கூடாது, எந்த மாநிலமும் செய்யக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றார். இது எவ்வளவு கேவலமா இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றமும் சரி, எல்லா அரசு துறை அதிகாரிகளும் சரி, பிஜேபியினுடைய கையால தான் வேலை செஞ்சு இருக்காங்க. இவங்களை எல்லாரையும் நம்ம அஹ், விரட்டி அடிக்கணும்னா நம்ம வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையும் தந்தை பெரியாருடைய கொள்கையும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்டு தான் இவங்களை விரட்டி அடிக்கணும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.